ஜீவனுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் நாம் நினைத்து கொண்டிருப்போம் இது ஒரு சின்ன ஈதான் என்று சொல்லி. ஆனால் வெளியேற பெற்ற அந்த தைலம் கெட்டு நாறி போக பண்ணும் என்று சொல்லி இந்த இடத்துல பிரசங்கி சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு சின்ன காரியம்தான் பெரிய வாழ்க்கையே கவிழ்ந்து விடும். ஒரு சின்ன தீக்குச்சி போதும், பெரிய காட்டையே கொளுத்தி விடும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்து கொண்டிருப்போம், சின்ன தூசு போல துரும்பு போல தானே, ஒரு சின்ன பாவம் தானே, ஒரு சின்ன காரியம் தானே, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, இதெல்லாம் ஒரு பெரிய காரியமா என்று சொல்லி பலர் பல காரியத்தை பிடிவாதங்களை அல்லது வைராக்கியத்தை வைத்து கொண்டிருப்பார்கள். செத்தாலும் நான் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன், செத்தாலும் நான் அந்த பக்கம் போக மாட்டேன். இந்த வைராக்கியங்களை வைத்து கொண்டு நாம் எப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியும்? இந்த கோபங்களை வைத்து கொண்டு நாம் எப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியும்? இந்த இடத்துல பிரசங்கி சொல்லும்போது சொல்லுகிறான் பாருங்க, செத்த ஈக்கள் சொல்றாரு, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும், நாரி கெட்டு போக பண்ணும் என்று சொல்லுகிறார். அது நாரி போவது மட்டுமல்ல, அது கெட்டு போகுமா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? கடுகளவு பாவம் இருந்தா போதும், அது நம்மை நரகத்துக்கு தள்ளிவிடும். அவனுக்கு சொந்தமானது நம்மிடத்துல இருக்கும்போது கழுகு வட்டமிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிணம் எங்கு இருக்குமோ கழுகுகள் வந்து வட்ட வட்டமிடுமா. செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல் அவசியம். பிரியமானவர்களே, செத்து போன கிரியைகள் இருக்கிறதா நம்முடைய வாழ்க்கையில? பாருங்க, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணுமா. அப்ப செத்த கிரியைகள் இன்னும் இருக்கிறதா?
எபிரேயர் புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல் என்று சொல்றாரு. பிரியமானவர்களே, செத்து போன பாவத்துக்கு செத்து போயிட்டேன், நான் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின உடனே என் பாவங்கள் போய்விட்டது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எங்கேயோ மறைந்திருந்து மறுபடியும் நம்மை தாக்கி கொண்டு தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களில் நாம் ஆண்டவர் வரக்கூடிய காலம், கடுகளவு ஒரு சின்ன பாவம் இருக்கும் என்று சொன்னாலும் பரலோக ராஜ்யத்தில் நாம் செல்ல முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது, தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் போக முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீ நிற்கிறது பரிசுத்த பூமி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சிகளை கலட்டி போடு அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். செத்த ஈக்கள் என்று சொல்லி இது இது ஒன்றுமே செய்ய முடியாது, இது செத்து போனதுன்னு சொல்லி தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுவும் வேலை செய்யும். செத்து போன பாவமாக இருந்தாலும், செத்து போன வாழ்க்கையில எது நீ உள்ளே வைத்து கொண்டிருந்தாலும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லி வச்சுட்டு இருந்தேன்னு சொன்னால் அது உன் வாழ்க்கையை நாசப்படுத்தி விடும். பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில அதுதான். அநேகர் ஏதோ ஒரு ஓரத்தில் வைத்து கொண்டிருப்பார்கள், ஏதோ இது இது கடந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அது ஒரு நாளில் தலை தூக்கி விடும், ஒரு நாள் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் பாழடித்து விடும். பிரியமான அவர்களே, நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை சந்திக்க வரும்போது அந்த செத்த ஈக்கள் போதும் நம்மை நம்முடைய வாழ்க்கையே கெட்டு அழித்து விடும். பிரியமானவர்களே, இந்த நாளில் ஒப்பு கொடுக்கலாமா தேவ சமூகத்தில்? செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி போக பண்ணும். அது போல தான் ஒரு சொற்ப மதியினம் அவனுடைய வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுமா. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? தெய்வ சமூகத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, செத்த கிரியைகள் ஆண்டவரே இருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே நீர் உணர்த்தும் ஆண்டவரே, அதை எடுத்து போடும்படி கர்த்தர் ஆண்டவரே ஒரு வாய்ப்பு தருவீராக. எங்கள் வாழ்க்கை திரும்ப மலரட்டும், திரும்ப ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. செத்த கிரியைகளுக்கு நீங்களாக மனம் திரும்புதல் எங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரட்டும் ஆண்டவரே. அப்பா, செத்து போன ஆண்டவரே எதுவும் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. அப்பா, மறைந்து போன பாவங்கள் மறுபடியும் தலை தூக்காதபடி உடைய சமூகத்தில் எங்களை நாங்களே அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.